LKG, Singapore salon, Mookuthi Amman சொல்லிட்டு RJ Balaji சில படங்களில் கருத்துள்ள படங்களாகவும் பக்தி படமாகவும் காமெடி படமாகவும் நடிச்சிட்டு இருந்தார். அவருக்கு என்னவோ தெரியல, திடீர்னு ஆக்ஷன் ஹீரோவாக ஆகணும்னு ஆசை வந்துடுச்சு போல் இருக்கு. சொர்க்கவாசல் என்ற படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டு உள்ளே போனவரை பா ரஞ்சித்துக்கிட்ட உதவி இயக்குனராக பணிபுரிச்சிட்டு இருந்த சித்தார்த் விஸ்வநாத் என்ற டைரக்டர் பொழந்து கட்டியிருக்காரு. பொழந்து கட்டியிருக்காருன்னா படத்தை இல்லை, RJ Balaji கையில் கிடைச்சாருன்னு சொல்லிட்டு அவளை புரட்டி எடுத்து உருட்டி எடுத்து மண்ணை கவ்வி சவுத்தில் மோதி தர்மடி கொடுத்து நடிக்க வச்சிருக்காரு. டைட்டில் சொர்க்கவாசல்னு சொன்ன உடனே வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கோயிலில் திறக்கிற தங்க கவசம் போர்த்திய சொர்க்கவாசல் கதவுன்னு நினச்சி உள்ளே போன RJ பாலாஜியை கதவு இடுக்கில் நசுக்குன எலிய மாதிரி நசுக்க வச்சுருக்காங்க. எதுக்குடா இந்த வேலை RJ பாலாஜிக்குன்னு பார்த்தா அவருக்கு இந்த அடி வாங்குறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல் இருக்கு. நான் நடித்த படத்துலேயே ரொம்ப வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னடா வித்தியாசம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தாச்சுன்னா, கொஞ்ச நேரம் தள்ளு வண்டியில் தோசை ஊற்றுறாரு. அப்புறம் ஹீரோயின் சானியா கிட்ட தொட்டும் தொடாமல் ஒரு லவ் பண்ணுறாரு. அவருக்கு கொடுத்த ரொமான்ஸ் சீனு இது ஒன்று மட்டும்தான். அடுத்த அஞ்சாவது சீன்லேயே அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ளே கொண்டு போய் தள்ளிடுறாங்க. அங்கே ரெண்டு குரூப் இருக்குது. ரெண்டு குரூப்புமே ஒன்று ஒன்று எதிர்க்கிற ரவுடி கூட்டம். ஒரு குரூப்புக்கு தலைவர் செல்வராகவன். சிகாமணின்னு ஒரு கதாபாத்திரத்தில் செல்வராகவன் நடிச்சிருக்காரு. ரவுடின்னா சும்மா முரட்டுத்தனமாக இருப்பாருன்னு சொல்லிட்டு போயிரு. ஆனால் இவருக்கு முரட்டுத்தனமாக அவரோட முடி மட்டும்தான் இருக்குது. அவருக்கு ஒரு விக்க வச்சு அவர் தலையை களைச்சி விட்டு கட்டம் போட்ட சட்டை போட்டு லுங்கியை கட்டி விட்டு இவர் தாண்டா இருக்கிறதுலே பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சொல்கிறாரு. அதை நம்ம நம்பித்தான் ஆகணும். அவருக்கு எதிராக இன்னொரு ரவுடி இருக்காரு. அவர் பேர் டைகர் மணி. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பவுமே ஆகாது. இது ஜெயிலா இல்லை வடசென்னை பக்கத்தில் இருக்கிற ஒரு சந்தான்னு தெரியல. அவ்வளோ போலீஸு துப்பாக்கி கையுமா நடமாடுறாங்க. ஆனால் ஜெயிலுக்குள்ளே போதை மருந்து அப்படி வந்து கிலோ கணக்கில் சுழலுது. அதை எந்த அதிகாரமே பார்க்க மாட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஆளாளுக்கு போதை அடிமையாக தான் ஜெயிலுக்குள்ளே சுற்றுறாங்க. அவனை நீ வெட்டு, இவனை நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு கம்பியும் கத்தியுமா கட்டையுமா அலையிறாங்க. யார் யாரை அடிக்கிறான்னு தெரியல. ஆளாளுக்கு சுருண்டு விழுறான். அவ்வளோ அடியை வாங்கிட்டு கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு நின்றுக்கிறான். இதெல்லாம் என்னடான்னு பார்த்தா இதெல்லாம் சினிமா ஸ்டண்ட்டு, அப்படி தான் இருக்கும், ஒன்றும் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண் அசைக்கிறாரு டைரக்டரு. ஜெயில் கலவரத்தை கண் முன்னால் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சென்னையில் இருக்கிற சென்ட்ரல் ஜெயிலில் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு கலவரம் பெருசாக நடந்தது. போலீஸ் அதிகாரிகள் ஒரு பக்கம் செத்தாங்க, கான்ஸ்டபிள் ஒரு பக்கம் செத்தாங்க, இன்னொரு பக்கம் 30க்கும் மேற்பட்ட கைதிகளை சுட்டு கொன்னுட்டாங்க. பல கைதிங்க ஜெயில் சுவரை தாண்டி பக்கத்தில் இருக்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக குதித்து தப்பிச்சே ஓடிட்டாங்க. அவங்களெல்லாம் இதுவரையிலும் கண்டுபிடிச்ச பாடு இல்லை. அந்த சம்பவத்தை மையமாக வச்சு தான் இந்த சொர்க்கவாசல் படத்தை எடுத்திருக்காங்க. படத்தில் எங்காவது ஒரு இடத்துல சொர்க்கத்தை காட்டுவாங்கன்னு பார்த்தாச்சுன்னா கடைசி வரல சிறையில் இருக்கிற நரகத்தை தான் காமிச்சிருக்காங்க. சொர்க்கம் எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா ஒரே ஒரு டைலாக் சொல்கிறாரு.
இந்த ஜெயில் கதவை திறந்துட்டு என் வீட்டுக்கு போனாதான் அதுதான் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்கை வச்சு ஒப்படைச்சிட்டாரு டைரக்டர். வழக்கமாக மேட்டுக்குடி மக்களை பா ரஞ்சித் தன்னோட படத்தில் வச்சு செய்வார். அவரோட உதவியாளரான சித்தார்த் விஸ்வநாத் எங்கள் ஊர் படத்தில் தான் செய்வார், நான் நிஜத்திலே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காமெடியாக நடித்து பொழப்பாக நடிச்சிட்டு இருந்த ஆர்ஜே பாலாஜியை கூட்டிகிட்டு வந்து நையாக புடச்சி எடுத்திருக்காரு. இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதை பற்றி நீங்கள் டைரக்டர்கிட்டே கேட்டுங்க. அப்படியும் இல்லைனாக்கா நீங்கள் ஆர்ஜே பாலாஜிட்ட கேட்டு விளக்கத்தை வாங்கிங்க. அவர்கிட்ட கேட்டால் என்ன சொல்ல போகிறாரு? இதெல்லாம் சினிமா, இதை போய் ஏங்க இப்படி பேசுகிறீங்க? நான் சங்கியும் இல்லை பாவாடையும் இல்லை, என்ன போய் எதுக்கு அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். சரி, இப்படியே இருந்துட்டு போட்டோம். இன்னொரு முறை இதே டைரக்டர் RJ Balaji மாட்டினார்னா மார்கை மார்கால் வாங்கிடுவார் போல் இருக்கு. அந்த அளவுக்கு ஆத்திரமாக அவரை போட்டு பொழந்து எடுத்திருக்காரு இயக்குனர். ஜெயிலுக்கு புது ஜெயில் அதிகாரியாக திகார் ஜெயிலிருந்து ஒரு உயர் அதிகாரி வராரு. அவர் என்னடான்னு பார்த்துச்சுன்னா வில்லத்தனமாக எல்லா வேலையும் செய்கிறாரு. ரவுடிகளை கட்டுக்குள்ளே கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு கலவரத்தையே உண்டு பண்ண என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு டைரக்டர் சொன்ன மாதிரி கலவரத்தையும் தூண்டி விட்டு சிறைச்சாலையை கலவர பூமியாக மாற்றி காட்டுறாங்க. இதில் பெண்களுக்கு பிடிச்ச இடம் எதுனான்னு கேட்டாச்சுன்னா பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அவங்க வீட்டிலேயே இருக்கிறது தான் அப்படி தான் நான் சொல்லணும். சொர்க்க வாசலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் நினச்சி உள்ளே வந்தாச்சுன்னா நரகத்தை பார்த்த மாதிரி தான் அல்லல் போடுவாங்க. அந்த அளவுக்கு படத்தில் ரத்தமும் சதையும் கையும் காலும் விட்டு போட்டு ஒரே கலவரமாக காட்சிகளை அமைச்சிருக்காங்க. பிரின்ஸ் ஆண்டர்சன் அவர் தான் கேமராவை கையாண்டிருக்காரு. அவரும் தான் எவ்வளோ ஓட்டம் ஓடுவார், எப்படியோ தப்பிச்சு கை காலுக்கு சேதம் இல்லாமல் கலவரத்தை பக்காவாக படம் பிடிச்சிருக்காரு. கிறிஸ்டோ சேவியர் இசையமைச்சிருக்காரு. ஏதோ பாட்டுன்னா மெலோடியா இல்லைன்னா குத்து பாட்டுக்கு இசையமைச்சிடலாம். ஒரு கலவரத்தை எடுத்து காட்டிட்டு இதுக்கு இசையமிடா அப்படின்னு சொன்னாக்கா ஐயோ அம்மா விட்டுறா குத்துறா அப்படின்னு சொல்லிட்டு தான் இசையமைக்கணும். அந்த வேலையை தான் செஞ்சுருக்காரு. ஏற்கனவே நடந்த சரித்திரத்தை வரலாற்றை காட்டுறேன்னு சொல்லிட்டு இவங்க இஷ்டத்துக்கு ஒரு அரசியலை புகுத்தி அதில் இப்போல்லாம் கதை சொல்ல ஆரம்பித்து அது என்னடான்னா ஒரு பக்கம் யூடியூபர்ஸ் இந்த மாதிரி படங்களை நாரடிச்சாக்கா இன்னொரு பக்கம் சில அரசியல்வாதிகளும் படத்தையும் டைரக்டரையும் நைய புடைச்சி எடுக்கிறாங்க. சொர்க்கவாசல்னு பேர் வச்சதுக்கு பதிலாக நரகவாசல்னு பேர் வச்சுருந்தா ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும். இதுக்கு மேலே என்னத்தை சொல்ல, படத்தை பார்க்குறவங்க பாருங்கள். சொர்க்கவாசல் நினச்சி உள்ளே போய் நரகவாசல் வழியாக வெளியே வந்துருங்க.